Taste Daily. Taste the Daily.
வரக்கூடியவர் தரக்கூடியவள் யார் அப்படின்னா வாராகி தாய். ஜாதகத்துல வந்து அந்த பஞ்சமிங்கிற திதி திதி சூனியமா 5ஆம் இடம் இருந்தாலோ, பஞ்சமிங்கிற திதி பிறந்தவங்களோ சாந்தமாவும் உக்கிரமாவும் இருக்கக்கூடியவர், பன்றி முகமாக இருக்கிறது. இப்ப varahi amman எதுக்கு சொல்றோம்? அம்பாளை இப்படிதான் வழிபாடு இந்த காலகட்டத்துல மீண்டும் கலியுகத்துல நம்ம எடுத்து வரக்கூடிய அமைப்பு உண்டு.
ஸ்ரீ வாராகி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு ஆன்மீகம் சார்ந்து நிறைய தகவல்களை தர்றதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அகில உலக மகளிர் ஜோதிடர் அணி தலைவர் சிவஞானி அம்மா கிருஷ்ணவேணி அவங்க தான். அவங்க கிட்ட நிறைய தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
இந்த மாசம் வந்து panchami திதி வருது இல்ல மேம், பஞ்சமியில வந்து ஏன் வந்து varahi அம்மனை வந்து வழிபடுறத வந்து ஒரு சிறப்பா வச்சிருக்காங்க?
நல்ல கொஸ்டின்மா. அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா panchami திதி வழிபாடு. இப்ப இந்த கலியுகத்துல ரொம்ப போட்டி பொறாமை எதிர்பார்ப்பு நிறைய விஷயங்கள் வந்து நெகட்டிவ் நிறைய போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறத விட நெகட்டிவ் தான் நிறைய போயிட்டு இருக்கு.
ஆமா.
ஏன்னா இப்ப ராஜராஜ சோழன் வந்து போருக்காக அந்த வெற்றி பெறணும் அப்படின்னு ஆயுதங்கள் எல்லாம் வச்சு வழிபாடு எடுத்ததுதான் அந்த varahi அம்மனுடைய வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கு. varahi amman வந்து நல்ல சக்தியை கொடுப்பார், நல்ல புத்தியை கொடுப்பார், தைரியம் வீரியத்தை கொடுக்கக்கூடியவர். அதே வந்து இந்த கருப்புங்கிறாங்க, சிகப்புங்கிறாங்க, இது மாதிரி அவருடைய அந்த சேலை வந்து கலர்லாம் கூட மாத்தி சொல்றாங்க. ஆனா செவ்வாடைக்கு உரித்தவனே சொல்லலாம். ஏன்னா வெற்றி ஜெயத்தை கொடுக்கக்கூடியது, வீரத்தை கொடுக்கக்கூடியது. இந்த கோழையா இருக்கிறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்க, பஞ்சமிங்கிறது 5வது திதிங்க. அப்படி இருக்கும்போது ஜாதகத்துல வந்து அந்த பஞ்சமிங்கிற திதி திதி சூனியமா 5ஆம் இடம் இருந்தாலோ, பஞ்சமிங்கிற திதி பிறந்தவங்களோ கண்டிப்பா வழிபாடு எடுக்கலாம். அப்ப நமக்கு ஏதாவது ஒரு ஜெயத்தை கொடுக்கணும், காரிய சித்திக்கு நல்ல வேகமா உடனே கொடுக்கணும்னு இந்த இப்ப காளி தேவி இது மாதிரி உக்கிரமான வழிபாடு எடுக்கிறோம். அதுல சாந்தமாவும் உக்கிரமாவும் இருக்கக்கூடியவர், பன்றி முகமாக இருக்கிறது. இப்ப varahi amman எதுக்கு சொல்றோம்? varahi ஒரு அவதாரம், பெருமாளோட அவதாரம், அப்படி இந்த தாயாரோட அவதாரம். இந்த அவதாரம் இப்ப வந்து நிறைய பேர் வழிபாடு எடுக்கிறது ஒரு ட்ரெண்டுங்கெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா அம்பால இப்படிதான் வழிபாடு இந்த காலகட்டத்துல மீண்டும் கலியுகத்துல நம்ம எடுத்து வரக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத இப்ப நிர்ணயிச்சிட்டு இருக்கா.
அப்ப இந்த வழிபாடு எதுக்கு அப்படின்னா, நல்ல ஒரு விஷயத்த சீக்கிரமா அடையணும். இப்ப ஒரு கடன் பிரச்சனையா சீக்கிரம் அடையும். அதே போல திருமண தடையா அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். நம்மளுடைய வெற்றியை கொடுக்கக்கூடியது, விஜயத்தை கொடுக்கக்கூடியது, ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, எதை எடுத்தாலும் அது உடனே சக்சஸ். அப்ப சக்சஸ்ங்கிற தாய் வந்து வாராகிய இப்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அதே போல இப்ப என்னுடைய அலுவலகத்திலே பாருங்களேன், வந்து நம்ம varahi amman வச்சு வழிபாடு எடுக்கிறோம். அவங்களுக்கு இரவு அல்லது மாலை நேரம் வழிபாடு எடுக்கிறது சிறப்பு. பெண்கள் அது வழிபாடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காயத்ரி மந்திரம்லாம் இருக்கு வாராகி அம்மனுக்கு.
ஓகே.
ஸோ அதெல்லாம் பாராயணம் பண்ணணும், 11 தடவை சொல்லணும். பானக்கம், நீர்மோர், கரும்பு சாறு, இது போல நீர் சார்ந்த விஷயத்தை கொடுக்கலாம். செவ்வரளி, மல்லிகைப்பூ, இது போல மாலை சாத்தி நம்ம வழிபாடு எடுக்கலாம். அதே போல ஒரு கிண்ணத்துல நீர் வச்சுக்கணுங்க. அதுல தாமரை ஒண்ணு வச்சுக்கணும்.
ம்.
வாராகி தாயார்கிட்ட வச்சு நைவேத்தியமா பண்ணி அந்த தாமரையை வந்து நம்ம மறுநாள் வந்து குளிக்கும் போது தீர்த்தத்துல போட்டு குளிக்கணும். ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுடைய உடல் பிணி தீரும். இது போல ஒவ்வொரு வழிபாடும் வாராகிக்கு நம்ம சொல்லலாம். அதே போல செவ்வாய்க்கிழமை வழிபாடு சிறப்பா இருக்கும். செவ்வாய்க்கிழமை என்னன்னா மங்களத்தை தரக்கூடியது, ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்துக்கு நமக்கு ஒரு ஜெயம் அப்படிங்கிற, ஏன்னா ஜெயத்தை கொடுத்தவர் தான் அவருக்கு ராஜராஜ சோழனுக்கு.
ம்.
சோ இது மாதிரி ஜெயத்தை கொடுக்கறதுக்கு செவ்வாய்க்கிழமை varahi amman வழிபாடு சிறப்பா இருக்கும். அப்ப நம்ம ஒரு செவ்வாடை வாங்கி சாத்துறேன், தேங்காய் பழம் உடைக்கிறேன், இது மாதிரி நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது தானம் தர்மம் பண்றேன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்ப அதே போல மேசம் முதல் மீனம் வரை வாராகி அம்மனுக்கு என்னென்ன உணவு தானம் பண்ணலாம், அந்த தானத்தை வந்து அவர் ரொம்ப விரும்புவா.
ம்.
ஏன்னா அந்த அவங்களோட பசி தீரன்னு அர்த்தம். தாயாரோட பசி தீரதுக்கு தான் ஆவகனம் பண்றோம். அப்படி அந்த பிரசாதத்தை வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணும்போது நம்மளுடைய கர்ம வினை தீரும். இதெல்லாம் நம்ம வந்து அம்பாளுக்கு சொல்லக்கூடிய விஷயம். வாராகி அம்மனை வழிபாடு எடுத்தால் என்னென்ன விஷயங்கள் நமக்கு கஷ்டத்திற்கு எல்லா கஷ்டமும் போய் மற்ற எல்லா செல்வமும் வரும் வரும் அப்படின்னே நான் நிறைய சொல்லுவேன்.
Super ma'am.
வரக்கூடியவர் தரக்கூடியவள் யார் அப்படின்னா வாராகி தாயார். அதுல panchami திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு திதி வாரம் வழிபாடு சிறப்புங்க.
இப்போ வராகி அம்மனை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து தெரியாத விஷயங்கள். ஏன்னா பஞ்சமியில வந்து வராகி அம்மனை வழிபடுறது வந்து சிறப்பான விஷயம்னு தெரியும். ஸோ ஆனா அதுல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்றது நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது. இப்போ அதே மாதிரி மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா நீங்க சொன்னதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.